சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நாள் க- கஷ்டப்பட்டு உழைச்சி நடிச்சது எல்லாமே இந்த முகத்துல ஒரு சிரிப்பை பார்க்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக. ஒன்பது மணி ஷோக்கு எங்க வீட்டுல எழுந்து வருவாங்களான்னு தெரியாது. ஆனா என்னுடைய சொந்தங்களுக்கு மேல சொந்தங்களா இருக்கு. உற்சாகம் குறையாம இவ்வளவு காலையில ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து என்ஜாய் பண்ண நாலு மணிக்கு வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரும் பார்க்கறதுல. நீங்க தர இந்த உற்சாகமும் இதுதான் என்னை வந்து மேலும் மேலும் இன்னும் நல்லா காமெடி படம் எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை கொடுக்குது. இதே மாதிரி இன்னும் இதை விட சூப்பரான காமெடி படம்லாம் பண்ணி உங்களை இன்னும் அதிகமா பயங்கரமா சிரிக்க வைக்கிறதா என்னுடைய ஒரே ஒரு எய்ம். அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். தொடர்ந்து நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you, love you all, love you all. Love you, love you, love you. என்ன டைலாக் இதுல?
மச்சி.
எரிஞ்சிட்டு மாங்கா ஏசிய கொஞ்சம்.
கூத்துற சரக்க வணக்கத்தை பாடு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஒன்று நான் ஃபீல் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சந்தானம் சாரை டிஃப்ரெண்ட்டான ஒரு வேர்ஷனில் பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் நம்புகிறோம். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததா? Thank you, thank you so much.
Inga Naan Thaan Kingu. இங்க நான் தான் கிங்கு, வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு நுங்கு. எப்படி நீங்க வெயிலுக்கு வந்து குளு குளுன்னு இருக்கிறதுக்கு நுங்கு சாப்பிட்டாக்கா உடம்புக்கு நல்லதோ, அதே மாதிரி இந்த வெயில் நேரத்துல முக்கியமாக குழந்தைகளுக்கு லீவு விட்ட இந்த நேரத்துல இங்க நான் தான் கிங்கு படத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்களும் குளு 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 குளுன்னு இருப்பீங்க. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என் நண்பன் மற்றும் இன்னும் பெரியவங்க இருக்கிற இடத்துல நான் ஜாஸ்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் சொல்றேன். இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன்னாக்கா என்னோட வயசுதான் கம்மி என் நண்பனுக்கு.
பல தடைகளை தாண்டி தான் வந்துட்டு இருக்கேன். இன்னமும் என்ன பாரு, என்னால முடியல. இங்க நான் தான் கிங்கு. இதுல மாற்று கருத்தே இல்லைங்க. சந்தான சாரை பத்தி யார் என்ன ஏது பேசினாலும் சரி, உண்மைதான் சொல்றேன். சந்தான சினிமாவில மட்டும் கிங் இல்ல, வாழ்க்கையிலே கிங்கு தான். ரசிகர்களை கேட்டு பாருங்க தெரியும். அவர் ரசிகர் மன்ற தலைவர் குமரவன் கேட்டு அவர் உணவும் குணத்துல இவர் தான் கிங்கு. அதே மாதிரி படம் தயாரிக்கிறதுல இவங்க தான் கிங்கு. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா வந்து பாருங்க. அதாவது ஆப்பிரிக்கா வச்சிருக்கீங்க, டிடி ரிட்டர்ன்ஸ் இட்டு, வடக்குப்பட்டி ராமசாமி இட்டு, இப்ப இட்டு இனிமேட்டு சந்தான சாருக்கு ஏழு தான் பார்த்துட்டே இருங்க. நன்றி நன்றி நன்றி.